கனடாவில் தமிழர் ஒருவருக்கு எதிராக துப்பாக்கிச்சூடு நடத்தி தாக்குதல் மேற்கொண்டமை தொடர்பான குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரம்டன் நகரைச் சேர்ந்த 43 வயதான பிரசன்னா காளிங்கராஜன் என்பவர் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் யோர்க் பிராந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். டொரண்டோ பெரும்பாக்கத்தில் அமைந்துள்ள திரையரங்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் இரண்டாவது சந்தேக நபராக இவர் கருதப்படுகிறார். தமிழருக்கு சொந்தமான திரையரங்கு ஒன்றின் மீது மேற்கொள்ளப்பட்ட 4 துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுடன் தொடர்புடைய இரண்டாவது நபராக இவர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். கடந்த ஜனவரி 24ஆம் தேதி டொரண்டோ பெரும்பாக்கத்தில் உள்ள வெவ்வேறு திரையரங்குகளில் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. இந்த சம்பவங்கள் தொடர்பில் கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி மார்க்கம் நகரைச் சேர்ந்த 27 வயதான ஆண்ட்ரூ டக்ளஸ் என்பவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. இந்நிலையில் மே 22ஆம் தேதி தமிழரான பிரசன்னா காளிங்கராஜனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனினும் இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் சந்தேக நபர்களை தேடி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் குறித்த விவரங்களையும் போலீசார் இதுவரை வெளியிடவில்லை. ஸ்காப்ரோவில் தமிழர்களின் திரையரங்கில் தீ வைக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.